சிபி தமிழரசி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பர் எபிசோட் வந்திருக்கு. அதுக்கு முன்னாடி வியூ சரியாக போல் உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு பேச கொஞ்சம் மோ மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சிபி வந்து மொட்டை மாடியில் இந்த பக்கம் தமிழரசிக்கு வந்து சர்ப்ரைஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி வந்து கேக்கோட வந்து கொடுக்குறாங்க. இந்த மாதிரி நான் சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்ல சொல்லுங்கள் அப்படின்னு, எனக்கு ஒன்று ரொம்ப பிடிச்சிருக்கு, I love you அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் வந்து சிபி வந்து காதலை வந்து வெளிப்படுத்துகிறாங்க. ஆனால் நம்ம தமிழரசி வந்து சுத்தமாக இங்கே பாருங்கள் சார், நான் வந்து இந்த வீட்டுக்கு வே வந்தது வேலை செய்கிறதுக்காக மட்டும்தான் தவிர மற்றபடி உங்களை வந்து எனக்கு பிடிக்கலாம் இல்லை, உங்களுக்கும் எனக்கும் வந்து ஒத்து வராது, தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க சிபி சார் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கிளம்பி போயிடுறாங்க. என்ன இவ இவ்வளோ தூரம் வந்து நம்ம கஷ்டப்பட்டு அவகிட்ட வந்து சொன்னால், ஆனால் இவ கொஞ்சம் கூட வந்து நம்மளை நம்ப மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லி சிபி வந்து அடுத்தது எப்படி தான் இவ மனசை மாற்றுறது அப்படின்னு வந்து சிபி வந்து தமிழரசியை நினச்சி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயம் சரின்னு இங்கே கரெக்டாக வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்து பார்த்தா இந்த பக்கம் தேன் வந்து அதிரடியாக ஒரு விஷயம் வந்து முடிவு பண்ணிடுறாங்க. டக்குன்னு வந்து ஜன்னல் வழியாக வந்து தமிழரசி பார்த்துட்றாங்க. ஏ தேனு என்ன பண்ணிகிட்டு இருக்க, அம்மா வாமா வாமா இங்கே பாருமா தேனு தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு வந்து கதவை திறந்துட்டு இந்த பக்கம் தேனை வந்து டக்குன்னு வந்து சேர்லேருந்து இறக்கி விட்டுறாங்க. இறக்கி விட்டுட்டு என்ன ஆச்சு, ஏன்டி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, உனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனையோ ஏதாவது ஒரு வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் இருக்கேன் உனக்கு அக்கா, அப்படி இருக்க சூழ்நிலை நீ எதுக்காக வந்து இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க, இப்படி உனக்கு வந்து என்ன பிரச்சனை அப்படிங்கிறத முதல்ல என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து இந்த பக்கம் ஃப்ளாஷ்பேக் மாதிரி வந்து காட்டுறாங்க. ஏற்கனவே வந்து இந்த பக்கம் வந்து மூணு லட்ச ரூபா வந்து இந்த ஊருக்கு வந்ததுலேருந்து வந்து ஒருத்தர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்காங்க நம்ம தேனு வீட்டில் உள்ள யாருக்கும் தெரியாமல். அப் அதை கேட்டோன்னே வந்து இந்த பக்கம் தமிழரசியும் சரி இந்த பக்கம் அவங்க அம்மாவும் அதிர்ச்சி ஆகி நிற்கிறாங்கன்னே சொல்லலாம். என்ன ஆச்சு இப்போ அவர் வந்து நாளைக்கு காசு கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு, அதான் எனக்கு என்ன செய்கிறேன்னே தெரில, நான் வந்து ஆடம்பரமாக தேவையில்லாத செலவெல்லாம் பண்ணதுனால தான் இப்போ பிரச்சனை ஆகிடுச்சு, என்னால் உனக்கு எதுக்கு தொந்தரவு அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இப்படி வந்து ஒரு முடிவெடுத்தேன் அப்படின்னு சொல்கிறவ தேனு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வந்து தப்பு நடந்துருச்சு, அதை வந்து நம்ம சரி செய்ய தான் பார்க்கணும் தவிர தேவையில்லாமல் மனசை போட்டு குழப்பிக்கக்கூடாது, விடு, நான் வந்து என் கூட வா, நாளைக்கு அவரை போய் பார்த்துட்டு என்ன ஏதுங்கிறத பார்த்துக்கலாம் அப்படின்னு. இல்லைக்கா அவங்கெல்லாம் வந்து ரொம்ப ஓவராக வந்து மோ பேசுவாங்க, அதெல்லாம் நம்மளால் சமாளிக்க முடியாது அப்படின்றப்ப அதான் நான் இருக்கேன்ல விடு, உனக்கு காசு தானே அவங்களுக்கு எப்படி கேட்டாலும் கேட்க போகிறாங்க, அதை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு கொஞ்சம் நீ எதுக்கும் வந்து மனசை போட்டு குழப்பாத, அம்மா இவ பக்கத்துலேயே வந்து நிம்மதியாக வந்து பார்த்துக்க, நான் வந்து என்னால் என்ன செய்ய முடியும்னு யோசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து தமிழரசி காலையில் வந்து விடிஞ்சோடனே இந்த பக்கம் தேனை அழைச்சிட்டு இந்த பக்கம் காசு கடன் வாங்கினால அவரை போய் பார்க்கலான்ட்டு போகிறாங்க. அவரை போய் பார்த்தா தான் தெரியுது தமிழரசிக்கு வந்து இவன் வந்து பெ பெரிய ஆளுங்க கிட்ட வந்து காசை வாங்கி வச்சுருக்கா, அவங்க பத்து பதினஞ்சு பேரோட வந்து சுற்றி நின்றுட்டுருக்காங்க. அந்த சமயத்தில் தான் இங்கே கரெக்டாக தமிழரசி வந்து இங்கே பாருங்கள், என் தங்கச்சி எந்த நம்பிக்கையில் வந்து மூணு லட்ச ரூபா வந்து நீங்கள் கேட்டேன்னு கொடுத்துருக்கீங்க, அவளுக்கு ஏதாவது வந்து தெரியுமா, அப்படி க எந்த நம்பிக்கையில் காசு கொடுத்தீங்க அப்படிங்கிறப்ப இங்கே பாருமா அவள் மேலே உள்ள நம்பிக்கையில் தான் வந்து நான் காசு கொடுத்தேன், அவள் கேட்டாலேன்னு வந்து கொடுத்ததுக்கு நீ என்னடானா வந்து இப்போ கேட்டால் தர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காது. அவள் தர முடியாதுன்னு சொல்ல உடனே தர முடியாதுன்னு தானே சொல்கிறான் அப்படின்றப்ப எனக்கு வந்து நான் கடன் வந்து கொடுக்குறேன்னா நான் நாலஞ்சு பேர்கிட்ட வந்து வட்டி வாங்கி தான் கொடுக்கணும். அப்படி இருக்க சூழ்நிலையில் இவ தர முடியாதுன்னு சொன்னால் முட முடியுமா? அதெல்லாம் முடியாது. எனக்கு இப்போ காசு மூணு லட்ச ரூபா வந்தே ஆகணும். நான் ஒன்றும் வந்து தானம் தர்மம் பண்ணலை. நான் வந்து காசு கேட்குறாங்க ஒவ்வொருத்தர்கிட்டையும், எனக்கு கொஞ்சம் லாபம் வரும், அதுக்காக தான் நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, நீங்கள் சொல்கிறது வந்து எனக்கு ஒரு மாதத்துக்குள்ளேயே வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறது இது எந்த விதத்தில் நியாயம்? எனக்காக கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லி தமிழரசி கேட்குறாங்க. அதெல்லாம் முடியாது, அப்படி உனக்கு டைம் தான் வேணும் அப்படின்னு கேட்டேன்னா உன் தங்கச்சியை இங்கே விட்டுட்டு போ, அதுக்கப்புறமா உன் காசை கொடுத்துட்டு அவளை நீ அழைச்சிட்டு போயிடு அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் அக்கா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குக்கா அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நீ ஒன்றும் கவலைப்படாத, தான் நான் இருக்கேன். இல்லைன்னா என்ன நீ ரொம்ப தைரியசாலி மாதிரி பேசிகிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க? உன்னால் முடிஞ்சால் எனக்கு அதெல்லாம் கிடையாது, எனக்கு இன்றைக்கி இப்போயே காசு வந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதெல்லாம் முடியாது, வா கிளம்பி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழரசி தேனை அழைச்சிட்டு இந்த பக்கம் டக்குன்னு கிளம்புறாங்க. அவங்க ஆளுங்க நாலஞ்சு பேர் வந்து சுற்றி நின்றுட்டு, என்ன இங்கேருந்து ஈஸியாக என்னை ஏமாற்றிட்டு க காசையும் தராமல் தப்பிச்சு போயிடலான்னு பார்க்குறியா தமிழ், இதெல்லாம் என்கிட்ட நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக இந்த விஷயம் எல்லாம் தெரிஞ்சு த தமிழை காப்பாற்றுறதுக்காகவும் தேனை காப்பாற்றுறதுக்காகவும் சிபி வந்து செம்ம மாதம் அங்கே வர்றாங்கன்னே சொல்லலாம். தமிழ் கையை பிடிக்கலான்னு போகிறப்ப வந்து டக்குன்னு வந்து தட்டி விட்டுட்டு இந்த பக்கம் வந்து அட்டகாசமாக டிஷும் டிஷும்னு எல்லாரையும் வந்து அடித்து ஓட விட்றாருன்னே சொல்லலாம் இந்த பக்கம் சிபி. அப்புறம் என்ன ஆச்சு தமிழ், என்கிட்ட எந்த ஒரு பிரச்சனைனாலும் நான் தான் சொல்ல சொல்லியிருக்கேன்ல, நீ மாட்டுக்கு சொல்லாமல் வந்துட்டா, இங்கே பாரு தேனு இதுக்கெல்லாம் போய் வந்து வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்குன்னு என்ன அப்படின்னு சொல்லிருப்பேன். ஏன்னா இங்கே நான் ஒருத்தன் நின்றுக்கிட்டு இருக்கேன், நீ மாட்டுக்கு ரெண்டு பேர் கூட வந்து கதை பேசிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அவர் கடன் கொடுத்தவர் வந்து கேட்டோன்னே, இருங்க இருங்க அவசரப்படாதீங்க, அடுத்த உங்ககிட்ட தான் வரப்போகிறேன், உங்களுக்கும் வந்து வட்டி முதலமாக கொடுக்க வேண்டியதெல்லாம் பாக்கி இருக்குல்ல அப்படின்னு சொல்கிறப்போ, ஓ என்னையே அடிக்கிற அளவுக்கு நீ ரொம்ப பெரிய ஆளா, உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறப்போ இந்த பக்கம் சிபி டக்குன்னு வந்து அவசரப்படாதீங்க, நான் பேசிகிட்டு இருக்கப்ப இடையில எனக்கு குறுக்க பேசுனா சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஏண்டா நீங்கள் ரெண்டு பேரும் வந்து லவ் பண்ணுறதுக்கு நான் தான் கிடச்சேனா, இதெல்லாம் வந்து சும்மா விட மாட்டேன்ட்டு சிபி அடிக்க வர்றாங்க. டக்குன்னு வந்து சிபி அவரை வந்து பிடிச்சி தள்ளி விட்டுட்டு இந்த பக்கம் வந்து சண்டை போட்டுக்கிட்டே வந்து கரெக்டாக வந்து தமிழரசியை பார்த்துக்கிட்டு க்யூட்டாக க்யூட்டாக சண்டை போடுறாங்க. அதோட சூப்பராக முடிச்சிருக்காங்கன்னே சொல்லலாம்.